பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுடைய இருதயத்தை ஆண்டு கொள்ளும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு என்ன பேச விரும்புகிறார்? உங்களை பார்த்து சொல்லுகிறார், கவலைப்படாத என் மகனே, நீ கவலைப்படாதே. என் மகளே, நீ கவலைப்படாதே. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற, நீ ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த நாளில் என்ன விரும்புகிறார்? நீ கவலைப்படக்கூடாது. ஆண்டவர் சொல்றார், don't worry about anything, be not anxious for nothing. எதை குறித்து நீ கவலைப்படக்கூடாது. உன்னுடைய குடும்பத்தை குறித்து, பிஸ்னஸை குறித்து, சரீரத்தை குறித்து, எதை குறித்து நீ கவலைப்படக்கூடாது. அது ஆண்டவர் சொல்றார், ஒன்றுக்கும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க போறேன். ஏன்னா ஆண்டவர் சொன்னது, நிறைய பேர் கவலைகளை சுமந்து கொண்டே இருக்கிறாங்க. என்னுடைய பிள்ளைகள் கவலைன்ற ஒரு காரியத்தை கடந்து போகலாம், ஆனா இவங்க கவலையை சுமந்து கொண்டே இருக்கிறாங்க, எப்பவும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க, கவலையில் அமிழ்ந்து போன நிலைமையில் இருக்கிறாங்க. அதை நான் விரும்பவில்லை. என் பிள்ளைகளுக்கு கவலையிலிருந்து விடுதலை கொடுக்க விரும்புகிறேன். அதுக்கு வழி இருக்குதா? என்ன வழி? ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
அவர் மேல் கவலையை வைத்து விடுங்கள். Cast all your burden upon him. உங்களுடைய பாரத்தை, கவலையை அவர் மேல வச்சிருங்க. அதாவது போட்டுருங்க. போட்டுரு. பாரத்தை சுமந்துட்டே போறீங்க, கவலை. ஆண்டு சொல்ற, போட்டுரு மகளே, போடு, கீழே போடு மகளே, அதே நீ சுமந்துக்கிட்டு இருக்க, கீழே போடுன்றார். நிறைய பேருக்கு நிறைய வேண்டாத கவலை. அது நிறைய பெண்கள் தான் இந்த வேண்டாத கவலையோடு அலைகிறது. எப்பவும் வேண்டாத கவலை, அவசியம் இல்லாததுக்கெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆண்டவர் என்னை கற்றுக் கொடுத்தார். என் ஊழியத்தின் ஆரம்பத்தில் கடந்து வந்த பாதையில் சில பாரம் கவலைன்னு ஆண்டு சொன்ன, இதுக்கெல்லாம் எதுக்கு நீ கவலைப்படுற? இது உனக்குரிய பாரம் கிடையாது, வேண்டாத பாரம், நீ சுமக்காத, லீவ் it. அதை பற்றி நீ ஏன் கவலைப்படணும்? Leave it. அந்த மாதிரி நம்ம பழகணும். பாருங்க, மார்த்தாள் மரியாள்னு ரெண்டு பெண் இருந்தாங்க. மார்த்தாள் மரியாள் அக்கா தங்கச்சி.
அப்பா அம்மா இல்லை. இயேசு அந்த வழியாக நடந்து போன உடனே மார்த்தாள் அக்காளுக்கு ஆசை வந்துச்சு, இயேசு நம்ம வீட்டுக்கு வந்தா நமக்கு ஒரு தகப்பன மாதிரி இருப்பார், ரொம்ப அன்பாக இருக்கிறாருன்னு சொல்லி இயேசுவே எங்கள் வீட்டுக்கு வரீங்களான்னு கூப்பிட்ட உடனே இயேசு வந்துட்டார். பாவம் அப்பா அம்மா இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பனுடைய அன்புக்கு ஏங்குறாங்க சொல்லி இயேசு வந்துட்டார். அவங்களுக்கு சந்தோஷம், எங்கள் அப்பா வந்துட்டார், இயேசப்பா வந்துட்டார் எங்கள் வீட்டுக்குன்னு மார்த்தாள் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டா. சீஷர்கள் பன்னெண்டு பேர் எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ மாத்தாளுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. வீட்டுக்குள்ளே இயேசு வந்துட்டாரு, அவருக்கு என்ன கொடுக்கறது? அவருக்கு டீ கொடுக்கறதா, காஃபி கொடுக்கறதா, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கறதா, வடை சுடலாமா, பணியாரம் சுடலாமா, முறுக்கு சுடலாமா, ரொட்டிக்கு பிடிக்குமா, என்ன பிடிக்கும் அவருக்கு, என்ன கொடுக்க? கிச்சனுக்கு ஓடுறா, என்ன பண்ணலான்னு யோசிக்கிறா. இப்போ கவலை வந்துட்டு அவளுக்கு. மரியாள் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறாள். யாருக்கா வந்திருக்கிறான்னு கேட்டா இயேசு வந்திருக்கான். இயேசு வந்திருக்கிறாரா நம்ம வீட்டுக்கா? ஆமா, நான் இயேசுவை கூட்டிட்டு வந்த உடனே மரியாள் ஓடி போய் இயேசுவின் பாதத்துல உட்கார்ந்துட்டா சம்பளம் போட்டு. ஆண்டவரை பார்த்து, எங்க வீட்டுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, ஏசப்பா எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஏசப்பாட்ட கேட்கிறா, நீங்க பரலோக ராஜ்யம்னு சொல்றீங்களே அது என்னது? விசுவாசம்னு சொல்றீங்களே அது என்னது? இயேசு அழகா சொல்லி கொடுக்கிறார், பரலோக ராஜ்யம்னா இதுதான், விசுவாசம்னா இதுதான். அவ கேட்க கேட்க ஆண்டவர் இன்ட்ரெஸ்டா சொல்றாரு. மாத்தாள் கிச்சன்ல இருந்து கொஞ்சம் கேட்கிறா, இயேசு அவகிட்ட மட்டும் நல்லா பேசுறாரு, அவ உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறான். இப்ப வெளியே ஓடி வந்து எட்டி பார்க்கிறான், மரியாள்கிட்ட ஆண்டவர் பேசிட்டு இருக்காரு, கிச்சன்ல ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இவளுக்கு இருக்க பொறுக்கல. இப்ப அவளுக்கு கவலை, டென்ஷன். கவலை அதிகமாச்சுன்னா டென்ஷன் ஆயிரும். டென்ஷன்ல வீட்டையே கலவரப்படுத்திடுவாங்க சிலர். அவங்க கவலையினால புருஷன் பிள்ளைகள் எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிடுவாங்க சில பெண்கள். சில ஆண்கள் மனைவி பிள்ளைகளை ஒரு வழி பண்ணிடுவாங்க இவங்க கவலை டென்ஷன்னால. இப்ப மாத்தாள் கவலையினால வந்தா வந்து யார் மேல இப்ப கோபம் கோபம் வருது? மரியாள் மேல வந்த கோபத்தை மரியாள்கிட்ட காட்ட முடியல. நேர இயேசுகிட்ட வந்தா, ஆண்டவரே உமக்கு கவலை இல்லையா? என்னது கவலை? எதுக்கு நான் கவலை பண்ணோம்? நான் தனியா கிச்சன்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இவன் அங்க உட்காந்து உம்முடைய பாதத்துல உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறா, இவளை எனக்கு துணைக்கு நீர் அனுப்பியிருக்கிறனால நீ என்னை தனியா வேலை செய்ய விட்டுட்டா உமக்கு கவலை இல்லையா? நான் மட்டும் தனியா கஷ்டப்படுறேன்னு. ஆண்டவர் சொன்னார், மாத்தாளே மாத்தாளே, நீ அநேக காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். எதுக்கு உனக்கு இந்த கவலை? நான் உன்கிட்ட காப்பி கேட்டேனா? நான் உன்கிட்ட வடை கேட்டேனா? நான் உன்கிட்ட கேசரி கேட்டேனா? என்னவோ நீ வந்து என்ன குற்றப்ப இப்ப இயேசுவையே குற்றப்படுத்துற பாருங்க. உமக்கு கவலை இல்லையா? நீர் மரியாளுக்கு சொல்ல வேண்டியதானே? அவதான் சின்ன பிள்ளை, கேட்காம வந்து எனக்கு உதவி செய்யாம வந்து உட்கார்ந்து இருக்கிறா, நான் தனியா கஷ்டப்படுறேன். ஆண்டவர் சொன்னார், நீ தான் அனாவசியமா கவலைப்படுற. நிறைய பெண்கள் காலையில் எழும்பின உடனே இன்னைக்கு காலையில என்ன செய்யறதுன்னு ஒரு கவலை, மத்தியானம் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ஒரு கவலை, ராத்திரிக்கு என்ன குழம்பு வைக்கிறது, இதெல்லாம் கூட நிறைய பேருக்கு கவலை. நிறைய வேண்டாத கவலைகள் நிறைய பேர் சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. வேண்டாத கவலைகள், அவசியமில்லாத கவலைகளை சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றார், உனக்கு எதுக்கு அந்த கவலை, எதுக்கு அவங்கள பற்றி கவலைப்படுற? ஆண்டவர் சொல்றார், உன் வேலை வந்தியா முடிச்சியா போய்கிட்டாரு, நீ எதுக்கு கவலைப்படுற? வேண்டாத கவலை அவசியம் இல்லை. ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார், இதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத, நான் உன்னை கொண்டு வந்திருக்கிறேன், வேலை முடிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கப்ப அவங்க எப்படி இருந்தா உனக்கு என்ன? அவங்க சொன்ன கேட்க மாட்டாங்க, அவங்க சொன்னாலும் இப்படிதான் இருப்பாங்க, லீவ் it, நீ போய்கிட்டே இரு. ஆண்டவர் சொன்னார், வேண்டாத கவலை நமக்கு அவசியம் இல்லை. அவருக்கு தெரியும் நம்மளை எப்படி நடத்தணும்னு சொல்லி. அதனால மார்த்தாள மாதிரி இருக்காங்க, மரியாள மாதிரி ஆண்டோடைய பாதத்தில் உட்காருங்க. கவலைப்பட்டு கவலைப்பட்டு சோர்ந்து போகாதங்க. அவர் மேலே வச்சிருங்க, இறக்கி வச்சிருங்க. ஆண்டவர் சொல்றார், வச்சிருங்க. நம்ம என்ன தப்பு பண்றோம் தெரியுமா? ஜெப அறைக்கு போகும்போது திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு வர்றீங்க, வரும்போது இன்னைக்கு எல்லா கவலையும் ஆண்டவர் மேலே வச்சிடணும்னு சொல்லி வந்து ஜெப நேரத்தில் எல்லாம் அழுது அழுது ஜெபிக்கிறீங்க, கவலையெல்லாம் வைக்கிறீங்க, ஆண்டவர் மேலே ஊற்றுறீங்க. ஆண்டவரே இது கவலை, இந்த கவலைப்பா, குழந்தை இல்லை, இந்த நிந்தை, இந்த நெருக்கம் எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபிச்சு முடிச்ச உடனே மறுபடியும் போட்டதெல்லாம் எடுத்து திருப்பி உள்ளத்துல வச்சுக்கிட்டு அந்த கவலையோட போறது. நிறைய பேர் மாசம் மாசம் நீங்க வந்து கவலையை கொட்டுறீங்க, ஜெபம் முடிஞ்சு போகும்போது திருப்பி எடுத்து உள்ளத்துல வச்சுக்கிட்டே போறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ திருப்பி கொண்டு போக கூடாது. இன்னைக்கு எல்லா கவலையும் இங்க இறக்கி வச்சிடணும். இந்த கவலையெல்லாம் இங்க போட்டுறணும். நீ ஒரு கவலையை நீ எடுத்துக்கொண்டு போகக்கூடாது. இன்னைக்கு துக்க முகத்தோடு யாருமே போகக்கூடாது. அல்லேலூயா. ஏன் தெரியுமா? இயேசு உங்களுடைய துக்கத்தை சிலுவையில சுமந்து விட்டார், உங்களுடைய கவலைகளை சிலுவையில சுமந்து விட்டார். அதனால இன்றைக்கு உங்களுடைய கவலையெல்லாம் அவர் மேல வச்சிட போறீங்க. இயேசுவோட வாழ்ந்து பழகுங்க. சும்மா ஜெபிக்கிறது, பைபிள் வாசிக்கிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. ஒவ்வொரு பிரச்சனையிலும் இயேசுவோடு வாழ்வது, ஒவ்வொரு பிரச்சனையும் இயேசுவோடு பகிர்ந்து கொள்ளுவது, இயேசுவோடு கூட பேசுவது, இயேசுவோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க வரணும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது காலையில் அரை மணி நேரம் பைபிள் வாசிப்பே ஜெபம் அதல்ல, அது கட்டாய அவசியம். ஒவ்வொரு நிமிஷமும் அவரோடு வாழுவது. அப்படி நீங்க வாழ்ந்து பழகுங்க. கவலை உங்களை அழுத்த முடியாது, பயம் உங்களை அழுத்த முடியாது. அதெல்லாம் வரும், கவலை வரும், நீங்க தூசியை போல உதறி போட்டு போவீங்க. பயம் வரும், அதை தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. அல்லேலூயா.
நிறைய பேர் சொன்னாங்க, பிரதர் உங்களுக்கு இவ்வளோ எதிர்ப்பு இருக்குது, மேலே வரைக்கும் அப்படி இப்படிலாம் நடக்குது, அதனால ஒரு பாடி கார்டு வச்சுக்கிடுங்க, தனியாக போகாதங்க அப்படிலாம் நிறைய பேர் என் மேலே உள்ள அன்புனால நிறைய பேர் சொல்கிறாங்க. உண்மைதான், என் மேலே உங்களுக்கு அன்பு இருக்குது, அதனால. ஆனால் ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிட்டார், உனக்கு விரோதமாக எழும்புவாங்க, பேசுவாங்க, உன்னை கடிச்சு கொதற மாதிரி வருவாங்க, ஒருத்தன் உன் மேலே கை போட முடியாது, நான் இருக்கிறேன் கூட. அல்லேலூயா. அவர் சொல்லிட்டாரு, அவர் வாக்கு கொடுத்துட்டாரு. இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாலே சொல்லிட்டார், வந்த பிறகு இல்லை, இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாலே சொல்லிட்டார். அதனால நீ பயப்படாத, நான் இருக்கேன் கூட. என்னை தாண்டியா ஒருத்தன் மேல கை வைக்க முடியும்? அவருடைய சித்தம் இல்லாம ஒருத்தன் கை வைக்க முடியாது. அல்லேலூயா. அவருடைய சித்தம் அதுதானே கை வைக்கட்டும், அதுல சந்தோஷம். நம்முடைய லைஃப்ல இயேசுவோட நீங்க அப்படி இணைந்து வாழ பழகிட்டீங்கன்னா நீங்க ஒரு நாளும் கவலையா இருக்கவே மாட்டீங்க. அல்லேலூயா. நீங்க கவலையா இருந்தா அவிசுவாசத்தை வெளிப்படுத்துறீங்க, சந்தோஷமா இருந்தா விசுவாசத்தை வெளிப்படுத்துறீங்க. அன்னாள் துக்க முகத்தோடு இருக்க வரைக்கும் அவிசுவாசத்தை வெளிப்படுத்தினாள். தேவ சமூகத்துல போய் அழுது ஜெபித்த பிறகு வசனம் சொல்லுகிறது, அப்புறம் அவள் துக்க முகமாயிருக்கவில்லை. அல்லேலூயா சொல்லுங்க. அப்புறம் அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை. இன்னும் அன்னாளுக்கு வந்து குழந்தை கிடைக்கல, இப்ப சந்தோஷமா இருக்கிறான். தெருவில் நடந்து போகும்போதுல மகிழ்ச்சியாக எல்லாம் பார்த்து நல்லா இருக்கீங்களா, சுகமா இருக்கீங்களான்னு சந்தோஷமா பேசுறா. ஊருக்கே ஆச்சரியம், என்னடா இது அழுமூஞ்சி அன்னாள், எப்பவுமே அழுதுகிட்டே இருப்பா, இப்ப என்னடான்னு சந்தோஷமா இருக்கிறாளே. அன்னாள் இங்க வா, என்ன விஷயம் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு, கர்ப்பமாயிட்டியா, குழந்தை இருக்குதா? அதான் ஆண்டவர் தரப்போறார்ல. தரப்போறாரா? ஆமா, நான் போய் ஜெபம் பண்ணல, ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார்ல, அவர் பார்த்துக்குவார். தேவன் அதை பார்த்தார். அன்னாள் இப்ப துக்கமுகமா இருக்கல. யார் கேள்வி கேட்டாலும் நான் ஜெபிச்சிருக்கிறல்ல, கர்த்தர் எனக்கு தந்துட்டாரு, அது ஏற்ற வேளையில எனக்கு வரும், ஆண்டவர் தந்துட்டார், நிந்தையை மாத்திட்டார், என் ஜெபத்துக்கு பதில் வந்து விட்டாரு. அதை சொன்ன உடனே தேவன் அதை கேட்டார். அன்னாளுக்கு என் மேல எவ்வளவு பெரிய விசுவாசம் இருக்குது, அதனால அவருடைய கர்ப்பத்தை ஆசீர்வதிக்கணும். உடனே ஆண்டவர் அன்னாளை கடாட்சித்தார். நீங்க அழுதுகிட்டு இருக்க வரைக்கும் அவிசுவாசத்தை வெளிப்படுத்துறீங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட போய் அழலாம், தனியா ஜெபத்துல போய் கண்ணீர் விடுங்க, அழுங்க, தப்பு இல்லை. மனுஷங்க கிட்ட அழப்படாது, பார்க்கறவங்கிட்ட எல்லாம் கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கப்படாது. மனுஷங்கிட்ட சொல்லும் போது சொல்லணும், ஆண்டவர் எல்லாத்தையும் எனக்கு நன்மையா தருவார். அல்லேலூயா. அவர் செய்து முடிப்பார். அல்லேலூயா. அவர் பார்த்து கொள்ளுவார். எனக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார், எனக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். இயேசுவை ருசிக்க பழகுங்க. அதான் இயேசுவை ருசிப்பது. அவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அதனால தான் தாவீது சொல்றார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அப்படின்னு கர்த்தர் எனக்கு மேய்ப்பரா இருக்கிறதுனால எனக்கு ஒரு தேவையும் இல்லை, எல்லாம் அவர் பார்த்துக்குவார். என் பிள்ளைக்கு கல்யாணமா அவர் பார்த்துக்குவார்.
சிலருக்கு வந்து பிள்ளைக்கு இருபத்தொம்போது வயசு ஆகி போச்சு பிரதர், முப்பது வயசு ஆகி போச்சு பிரதர், எல்லாரும் கேட்குறாங்க அழுக. உங்க பிள்ளைக்கு முப்பது வயசு ஆச்சுன்னு கர்த்தருக்கு தெரியுமா தெரியாதா? அல்லேலூயா. தெரியுமா தெரியாதா? உங்க பிள்ளைக்கு கல்யாண வயசு வந்துட்டுன்னு தகப்பனுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களை விட அவர் அக்கறை உள்ள தேவன். ஒரு அம்மா வந்தாங்க, என் மகளுக்கு கல்யாண வயசு தாண்டுதையா, என்ன பண்றதுன்னு அழுதாங்க. சரி, உங்க மகளுக்காக நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன். படிக்க வச்சேன், வளர்த்து ஆளாக்கி இருக்கிறேன், அதுக்கு மேல என்ன பண்ணீங்க? அதை தான் செஞ்சேன். உயிரை கொடுத்தீங்களான்னு கேட்டேன். உயிரையா? இல்லையே. இயேசு உயிரே கொடுத்திருக்கார் தெரியுமா? உங்க மகளுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரிச்சிருக்கிறார். அப்போ உங்களை விட உங்க மகளுக்காக அதிகம் செய்தவர் யாரு? இயேசு. பெற்று வளர்த்த உங்களுக்கே இவ்வளவு அக்கறை இருக்குன்னா, உங்க மகளுக்காக சிலுவையில ரத்தமே சிந்தி கொடுத்த ஆண்டவருக்கு எவ்வளவு பெரிய அக்கறை இருக்கும் யோசிங்க. உங்களுக்கு பொல்லாதவளாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானதை தருவது அதிக நிச்சயம் அல்லவா? நீ பொல்லாத தகப்பன். நீங்க பொல்லாதவங்களே இவ்வளவு அன்பா இருக்கிறீங்களே, நான் ஜீவனை கொடுத்த தகப்பன். உங்க பிள்ளைக்கு நான் பண்ண மாட்டேனா? உன் குடும்பத்துக்கு நான் செய்ய மாட்டேனா? உன் பிள்ளைய நான் ரட்சிக்க மாட்டேனா? விசுவாசிங்க. சிம்பிள் ஃபைத். ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்திட்டு அமைதியா இருக்க பழகுங்க. கவலை இல்லாமல் இருக்க பழகுங்க. அதுக்கு சில ஆட்கள், சில குடிகாரங்க பாருங்க, கவலையப்பட மாட்டாங்க குடும்பத்தில். மனைவி சாப்பிட்டான்னு, பிள்ளைகள் சாப்பிட்டான்னு, சாப்பிடாட்டான்னு, காலேஜுக்கு போனான்னு, ஆனால் பாருங்க கவலை இல்லாத மனுஷங்க. அவர் குடிச்சு குடிச்சு கவலை இல்லாம இருக்கிறார். நீங்க அப்படி இல்லை, பரிசுத்த ஆவிக்குள்ள நிரம்பி கவலை இல்லாம இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு குடிகாரனே கவலை இல்லாம இருக்கான், போதை இல்லை, எனக்கு எதை பத்தி கவலை இல்லை, என் மனைவி பிள்ளைகள் யாரை பத்தி கவலை இல்லைன்னு சொல்லி. அது அக்கறை இல்லாதது, கவலை இல்லாமல் இல்லை, அக்கறை இல்லாதது. அப்படிப்பட்ட மனுஷன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் அல்ல. பிள்ளைகளை குறித்து மனைவி குறித்து அக்கறை இல்லாதவன். உங்களுக்கு அக்கறை இருக்கணும், கவலை இருக்கக்கூடாது. பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைக்கு ஒரு நல்ல பையன் கிடைக்கணும், தேடுங்க, தப்பு கிடையாது. அக்கறை இருக்கணும், கவலை இருக்கக்கூடாது. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. சிலருக்கு அக்கறையே இருக்காது. சில தாய்க்கு சில தகப்பனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசானாலும் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும் என்ற அக்கறையே இருக்காது. அது தப்பு. அந்த அக்கறை இருக்கணும். பிள்ளைக்கு வயசாயிட்டு ஆண்டவர்கிட்ட போகணும், நல்ல ஒரு வரன் கொண்டு வாங்கப்பா, என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும், அந்த அக்கறை இருக்கணும். ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை விளங்கி கொள்ளுங்க. அதனால இயேசுவோட நல்ல வாழ்ந்து பழகுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும், வாழ்க்கையே மகிழ்ச்சியா இருக்கும். இயேசுவோட நீங்க வாழ பழகிட்டீங்கன்னா அது மாதிரி ஒரு ஜாய்ஃபுல் லைஃப் எதுவுமே கிடையாதுங்க. அது மாதிரி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை எதுவுமே கிடையாது.
இரவும் பகலும் அவர் கூட இருப்பார். சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அவர் நம்முடைய ஆவியில பேசுவார். அதான் நிறைய பேர் ஆண்டவர் பேசுறாருன்ன உடனே நிறைய பேர் என்கிட்டலாம் பேச மாட்டாரு, ஊழியக்காரர்கிட்ட தான் பேசுவார். இயேசு எப்படி தரிசிக்கிறது? ஆவிக்குரிய அனுபவமே நம்ம தெரியாம இருக்கிறோம். நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய இருதயத்தில் ஆண்டவர் பேசுவார். நமக்குள்ள ஒரு ஏவுதலை உண்டாக்குவார். நமக்கு உள்ள ஆண்டவர் பேசுறது நமக்கு விளங்கும். இது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பழகணும். அதனால இன்றைக்கு உங்களுடைய கவலையெல்லாம் அவர் மேல வச்சிட போறீங்க.